தற்போதைய அண்மை செய்தியாக பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். T N P S C மூலம் மீன்வளம் மீன்வள நலத்துறையில் தேர்வான முப்பத்தி ஐந்து உதவி பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணை. தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு மருந்தாளுநர்கள், ஐநூற்றி இருபத்தி மூன்று உதவியாளர்கள் என மொத்தம் ஆயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கு பணி ஆணை வழங்க உள்ளதாக அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பணி நியமன ஆணைகளை வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது தலைமை செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஆனந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து பல்வேறு துறைகளுக்கு தேர்வு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கான பணி நியமன ஆணைகளை தற்போது தலைமைச் செயலகத்திலிருந்து வழங்கி வருகிறார். அந்த அடிப்படையில முதலாவதாக நிதித்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கருவூல கணக்கு துறையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் கணக்கர் பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஐநூற்று முப்பத்தி ஏழு நபர்களுக்கு, அதே போல கருவூல கணக்குத்துறையில் பணிபுரிந்து பணிகாலத்தில் மறைந்த பணியாளர்களுடைய பத்து வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையிலும் பணி நியமன ஆணைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வழங்கி வருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் சார்பில் ஐம்பத்தி ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்களையும், மீன்வளத்துறை சார்பில் நூற்று பன்னிரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்கள் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக வளாகத்தில் பன்னிரண்டு கோடியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய உழவர் பயிற்சி மைய கட்டடம் ஆகியவற்றை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையில் முப்பத்தி ஐந்து உதவியாளர் பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்குகிறார். இது தவிர மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக மருந்து ஆளுநர் பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு நபர்கள், அதே போல தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக உதவியாளர் பணியிடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஐநூற்று இருபத்தி மூன்று நபர்கள், தொழில் வழிகாட்டி ஆலோசகர் பணியிடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து பேர் என ஒட்டுமொத்தமாக ஆயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமைச் செயலகத்திலிருந்து வழங்கி வருகிறார். இது தவிர இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சு பணியில் உதவியாளர் பணியிடத்திற்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நூற்றி எழுபத்தி இரண்டு நபர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமைச் செயலகத்திலிருந்து இந்த பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். ஆனந்தி.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவா.